ஹலோ, லைவில் யாரும் காணோம். சாமுவேல் ஹாய். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா? தமிழா? ம், தமிழ் தான். ம், சாப்பிட்டேன். Okay okay. Where are you from? Mayiladuthurai. I am Sivaganga. Okay okay, super. Gururaj hi. Likki Nitish hi. என்ன சாப்பிட்டீங்க? அம் தோசை சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? ஓகே. எந்த ஊரு? மயிலாடுதுறை.
வெங்கடேசன் வெங்கட். தமிழா நீங்க? தமிழ் தான் ப்ரோ. பார்த்தா எப்படி தெரியுது? தமிழ் மாதிரி தெரியலையா? சப்பாத்தி உருளைக்கிழங்கு. Okay okay, super combination. வைரம் வாங்க ப்ரோ, இரவு வணக்கம். பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. எப்படிம்மா இருக்க? சாப்பிட்டியா? சாப்பிட்டேன். நீங்க எப்படி இருக்கீங்க? உங்க பேர குழந்தை எப்படி இருக்கு? உங்க பொண்ணு எப்படி இருக்காங்க? எல்லாரும் நலமா? எங்கம்மா உன் பையன் தூங்கிட்டானா? ஆமாண்ணா தூங்கிட்டான். ரொம்ப நான் இன்னைக்கு ஃபுல்லா விளையாண்டுட்டு இருந்தானா, நல்லா தூங்கிட்டான். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Vijay Sarathi dosa chutney. Okay okay, super super. Like போட்டாச்சுமா. ஓகேண்ணா ஓகேண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களாண்ணா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ரொம்ப நாளாக லைவ் வர முடியலண்ணா. முன்னாடியாவது வருவேன். தம்பி கொஞ்சம் வளர வளர ரொம்ப வாலுத்தனம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அவன் பின்னாடியே ஓட வேண்டியதாக இருக்கா. ஸோ என்னால் அதிகமாக சேனலுக்குள்ளே வர முடியலை. இன்றைக்கி தான் கொஞ்சம் டைம் கிடச்சிது, அதனால தான் லைவ்ல இருந்தேன். இன்னொன்று கரண்ட்டும் இருக்க மாட்டுது இந்த டைமில். காலைல போனால் மறுநாள், இன்னைக்கு போ நைட்டு போச்சுன்னா நாளைக்கு தான் கரண்ட் வருது. சாரி, தவறாக இருந்தால் மன்னித்துக்கொள்ள. முதல் முறையாக நான் உங்களை சந்திக்கிறேன், அதால் கேட்டேன். Okay bro, okay bro. Venkatesan அப்படிலாம் கேட்கல, தமிழான்னு கேட்டிங்களா? ஆல்ரெடி ஒருத்தர் கேட்டிருந்தாரா, அதை என்னை பார்த்தா தமிழ் மாதிரி தெரியலையோ அப்படின்னு கே, வேற ஒன்றும் இல்லை. எல்லாரும் நல்லா இருக்காங்க. பொண்ணு பேரன் நீங்கள் வீட்டில் தான் இருக்காங்க. நானும் நல்லா இருக்கேன். ரீல்ஸ் வரல ஏமாம்? கோகிலா ஒரு விரல் புரட்சியா? என்னது ஒரு விரல் புரட்சியா? புரியலையே. நான் சாப்பிட்டேம்மா, மட்டன் குழம்பு தோசை. அண்ணா என்னண்ணா எனக்கு டிஃப்ரெண்ட் காம்பினேஷனாக இருக்கு. Super super. அது என்னால் வந்து ஏன் லைவ் வீடியோலாம் போட முடியலைன்னா, தம்பியை வச்சுட்டு வீடியோ போட முடியலைண்ணா. வீடியோ போட விட மாட்றான். மாடியில் நாங்கள் இருக்கிறதுனால ஓடுறான், ஒடியாடுறான், பின்னாடியே சுற்ற வேண்டியதாக இருக்கா. அதனால் என்னால் அதிகமாக சேனல் உள்ளே வர முடியல. இன்னொரு முக்கிய ரீசன் வந்து வெயிலா, நாங்கள் வந்து மாடி வீட்டில் இருக்கிறதுனால ஓவர் ஹீட்டு. ஸோ வெயில் தாங்க மாட்டுது, என்னால் கரண்ட்டும் இருக்க மாட்டுது. அதனால் எங்களால் வீடியோ போட முடியவில்லை. ட்ரை பண்ணுறேன் வீடியோ போடுறதுக்கு.
Hi, hello Saravana. Hello madam, வணக்கம், வாழ்த்துக்கள். ஹாய், வணக்கம். லைக் போட்டிருக்கேன் பாருங்க. மிக்க மகிழ்ச்சி அடையுங்கள். குழந்தைகள் நலமாக இருங்க. இரவு வணக்கம். Thank you, thank you, thank you bro. நான் மேடம் நான் லைக் போட்டேன் madam. Okay, thank you so much. ஆமாம், இன்னைக்கு எங்கள் ஊரில் காளியம்மன் கோவில் பொங்கல். இன்னைக்கு லீவு. காலையிலே மட்டன் எடுத்தார். சோறு பொங்கி சாப்பிட்டோம். நைட்டுக்கு தோசை சாப்பிட்டோம். ஓகேண்ணா, ஓகேண்ணா, சூப்பர். தம் பேர பிள்ளைக்கு என்ன பேர் வச்சிருக்கீங்க? பையன் தானே, பொண்ணா? ஆ, பையன்தான் இல்லை, பேரன்தான். என்ன பேர் வச்சிருக்கீங்க பேரனுக்கு? ராஜு, ராஜு ஹாய். மேடம் உங்க பெயர் என்ன மேடம்? என்னோட பேர் சௌமியா. ஆஃபீஸ் பணிகளுக்கு செல்கிறீர்களா இல்லை ஹவுஸ் ஒய்ஃப் தானா? ஹவுஸ் ஒய்ஃப் தான் ப்ரோ. ராம்ஜி ராம் அக்கா உங்க ஏஜ் ஏன் ஏன்பா ஏஜ் எதுக்கு கேட்குறீங்க? ரொம்ப நன்றி மேடம். குமார் சொன்னா என்ன? ஏன் சொல்லணும்? எதுக்கு ஏஜ சொல்லணும்? ஏன் ஏஜ வச்சு என்ன பண்ண போறீங்க? சும்மா கேட்டேன். ஏஜ் ஜஸ்ட் நம்பர்ன்னு தெரியுதுல்ல. அப்புறம் எதுக்கு ப்ரோ கேட்குறீங்க? நான் மட்டும் என்ன தப்பா சொன்னனா? ஏஜ் கேட்டு என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க? மேடம் நீங்க ரொம்ப அழகா கியூட்டா தேவதை போல் இருக்கீங்க மேடம். வாழ்த்துக்கள். அப்படிங்களா ப்ரோ? ரொம்ப நன்றி. பேரனுடைய பேரு கவின் மித்ரன். நான் இப்போ தொட்டில் படுத்து தூங்கிட்டு இருக்கான். அப்படிங்களாண்ணா? Okay okay, super name, nice, சூப்பரா இருக்கு. கவின் மித்ரன். ராம்ஜி ராம் அக்கா நீங்க எந்த ஊரு? மயிலாடுதுறை.
ம். பிருவமா? தயவு செய்து தவறான பதிவுகளை விட வேண்டாம். அந்த அவர்களும் நம்ம கூட பிறந்த சகோதரி தான். ப்ரோ, நீங்க நினைச்சா மட்டும் போதாது. எல்லாரும் நினைக்கணும். நீங்க நினைத்ததுக்கு ரொம்ப நன்றி. அதே மாரி இந்த மாரி பேசுறவங்களுக்கு அறிவுன்றது இருந்தா கண்டிப்பா யோசிப்பாங்க. அதுதான் இல்லையே அவங்களுக்கெல்லாம். நம்ம ஏதாவது ரெப் ஒண்ணு சொன்னா ரெஸ்பான்ஸ் இருக்காது. ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படி இப்படிம்பாங்க. சிலம்பு ஹாய் ஆண்டி. ம். ஆல்ரெடி நான் என்னோட எந்த ஊருன்னு சொல்லியிருக்கேன். அதில பாருங்களேன். லைவ்ல முன்னாடியே சொல்லியிருப்பேன். உங்க நேம்? சிக்காந்தர் சகோதரி சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா? வித்யா அக்கா மூக்குத்தி சூப்பர். என்ன டிசைன் மூக்குத்திக்கா? ம் thank you வித்யா. டிசைன்லாம் இல்ல. ம் தெரியுதாம்மா மூக்குத்தி? ஸ்டோன் வச்சு தான் எடுத்திருக்கேன். பெருமாள் பெருமாள் கொல்லம் மாவட்டம் கேரளா லைக் போட்டாச்சு. Thank you bro. அக்கா அந்த லைக் செய்து விட்டேன். நன்றி சகோதரி. Thank you thank you. Role fan hello hello. அக்கா மூக்குத்தி திருகாணி டைப் மட்டும் எப்படி வைக்கிறதுன்னு காமிங்க ப்ளீஸ்.
இது என்னம்மா ஒரு கொஸ்டின்? ஆல்ரெடி நீங்க லைவ்ல வந்து கேட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இது என்னப்பா இது மூக்குத்தி டைட் வைக்கிறதுன்னு. இதெல்லாம் ஒரு கொஸ்டின் திரும்பி திரும்பி கேட்குறீங்க பாருங்களேன். யாரும் யாரும் மனது புண்படுத்தக்கூடாது தங்கச்சி. அதான் என்னுடைய வேண்டுகோள். பிடித்தால் பதிவிடுங்கள், பிடிக்கவில்லை என்றால் ஒதுங்கி விடுங்கள். என்னுடைய கருத்து. கரெக்டு தான், கரெக்டு தான் ப்ரோ. அதான் நானும் சொல்கிறேன். பிடிச்சா லைவ் பாருங்க, பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணுற ஆப்ஷன் இருக்கு. அதுக்கு நான் அசிங்கமாக பேசிட்டு போகணும்னு அவசியம் இல்லைல்ல. அதான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு ஆள் மட்டும் அந்த மாதிரி நினச்சா பத்தாதுல்ல, எல்லாரும் நினைக்கணும்ல. அதிசி ராஜா ஹாய். சிலம்பு படுத்துக்காதீங்க Silambu. Okay bro, thank you Silambu bro. Okay தேங்க்ஸ்ங்க. நான் ஓமனிலிருந்து உங்கள் புரோகிராமை பார்த்து கொண்டிருக்கிறேன் தங்கச்சி. எனக்கு மனைவி கிடையாது, இறந்து விட்டார்கள். மூன்று குழந்தைகள். என்னம்மா நான் தான் பார்த்துக்கொள்கிறேன். பாசம் என்ன என்று தெரியாதப்பா. அப்படிங்களா ப்ரோ? Okay okay, sorry. பரவாயில்ல. மூணு பெண் குழந்தையா? நல்லபடியாக பார்த்துக்கோங்க. இதை உங்களை மாதிரியே எல்லாருக்கும் புரிஞ்சதுன்னா நல்லாயிருக்கும். சீஃப்லா ஓய் ஹாய்ன்றது எவ்வளோ டீசெண்டாக சொல்லலாம். அது என்னப்பா ஓய்? சரி, அப்போ ஹாய். ஹாய் சொல்லுங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு சிலம்பு. நீங்க சாப்பிட்டீங்களா?
அட மீண்டும் அடுத்த ப்ரோக்ராம் சந்திப்போம். இரவு வணக்கம். எத்தனை மணிக்கு மீண்டும் வருகிறீர்கள்? ஓகே வெங்கடேசன் ப்ரோ, எத்தனை மணிக்கு லைவ்ல வருவேன்னு தெரியல. நானே ரொம்ப நாளுக்கு அப்புறம் லைவுக்கு வந்திருக்கேன். ஸோ வர முடிஞ்சா வரேன். Okay bye bro. சே லவ். உங்கள் ஏஜ் என்ன? ஹலோ, என்னப்பா எல்லாரும் ஏஜ் என்ன? எனக்கு ஒரு நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும். ஓகேவா? பார்த்தா எப்படி இருக்குன்னு நீங்களே இது பண்ணிக்கோங்க. என்னோட ஏஜ் ஃபார்ட்டி ஃபைவ். ஓகே. ம். வணக்கம்டா மாப்பிள்ள. ஹாய். ம் ம் சாப்பிட்டேங்க. நீங்கள் சாப்பிட்டாச்சு? ஏன் ஏஜ் கேட்டுட்டு தான் பேசுவீங்களா? அது என்ன ஏஜ் என்ன ஏஜ் என்ன ஏஜ் என்ன? ஏன் ஏஜ் கேட்காம உங்களால பேச முடியாதா? சாரி பிக் போடுங்க. ராம்ஜிராம் அக்கா, உங்க சாரி பிக் போடுங்க. ஓகேம்மா, போடுறேன் போடுறேன். ஆண்டி நல்லா இருக்கீங்களா? சந்தோஷம். உங்களுக்கெல்லாம் புருஷன் ரொம்ப அடிக்க மாட்டாங்க. இப்படி நைட் டியூட்டி பார்க்குறீங்க. அப்படியா சந்தோஷம்? ரொம்ப சந்தோஷம். ஒருத்தவங்கள்ட்ட பேசுறதுக்கு முன்னாடி என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோம்னு யோசிச்சு பேசணும். ஸோ அவுத்து போட்டு ஆடுறாங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்டலாம் போய் கேட்கணும். அவங்களெல்லாம் ரசிச்சுட்டு அங்கே மூடிக்கிட்டு வாயை பொத்திக்கிட்டு வந்து இங்கே வந்து கேட்கக்கூடாது. ஓகேவா? ஒவ்வொருத்தவங்க என்னென்ன மோட்டிவ்க்காக வந்திருக்காங்கன்றது தெரியாது. ஸோ தெரியாமல் எப்படி இவ்வளோ கேவலமாக பேசுகிறீங்கன்னு தெரில. நீங்கள்லாம் மனுஷனா என்னன்னு தெரியல. இதே கேள்வியை உங்கள் வீட்லேயும் சப்போஸ் உனக்கு கல்யாணம் இருந்தால் உன் பொண்டாட்டியும் கேட்கலாம்ல. ஸோ ஒரு கேட்கறதுக்கு முன்னாடி யோசிச்சு கேளு. அவுத்து போடுற ஆடுறவங்கெல்லாம் பார்த்து சிரிச்சுக்கிட்டு வந்துட்டு இங்கே வந்து கேள்வி கேட்கக்கூடாது. பேசுறதுக்கு முன்னாடி யோசிக்கிறதே இல்லை. அதான் நைட் டியூட்டி இந்த மாதிரி பார்க்குறோன்னு தெரியல. அப்புறம் என்னதுக்கு நீ லைவ்ல வந்து பார்க்குற? ஒருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். வீடியோ லைவ் போடணும், யூடியூப்ல வரணும்னு. நாங்கள் சம்பாதிக்கிறோம், இது பண்ணுறோம். இதை கேட்க நீ யாரு சொல்லு? உனக்கு பிடிச்சா லைவை பாரு, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போ, அவ்வளோதான். என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? பாலமுருகன் சாப்பிட்டாச்சு, நல்லா இருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நான் நல்லா இருக்கேன். தவறான பதிவுகளை தயவுசெய்து பதில் அளிக்க வேண்டாம். அதையும் கடந்து செல்லுங்கள். அப்போ தான் உங்களை மகிழ்ச்சியாக இருக்க முடியும். கண்டிப்பாக ப்ரோ. இல்லை கேட்குற கேள்வி அப்படி இருக்கு. ராம்ஜி அக்கா நீங்கள் எந்த ஊர்? ஆல்ரெடி நான் என்ன ஊர் சொல்லியிருக்கேன்ப்பா, அதிலே பார்த்துக்கோங்க. இளையராஜா இளையராஜ் சிலம்பு. உங்கள் நேம் சௌமியாவா? ஆமாம் ஆமாம்.
ஆ சந்தோஷ், உன் பொண்டாட்டிய பார்த்து வேற யாராவது கேட்டா என்ன சொல்லுவ? நீ போய் உன் பொண்டாட்டிய பத்தி யாராவது கேட்டுட்டு இருக்க போறாங்க. தயவுசெய்து அங்க போய் பாரு. இப்படியும் ஒரு ஜென்மங்கள் அலைஞ்சு கொண்டுதான் இருக்கின்றது. நீங்க பேட் கமெண்ட் படிக்கிறீங்க. ஓகே. பேட் கமெண்ட் படிக்கல. கண்ணுல படுதல்ல. கமெண்ட் பண்றவனுக்கு அறிவுன்றதே இருக்க மாட்டுது. எல்லாரும் ஒரே மாரியா இருப்பாங்களா? ஓகே. டைம் லெவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. ஓகே, எல்லாருக்கும் bye bye. Okay, bye. Good night. அவர்கள் எல்லாம் அவங்க அக்கா தங்கச்சியிடம் இது போல் தான் செய்வார்கள். அதனால தான் அவர்களுக்கு அது போன்ற எண்ணம் தோன்றும். ஒரு பொண்ணை பார்த்தா. <laughs> ஓகே ப்ரோ, பேசுறவங்க பேசிட்டு போட்டும். Sakthi, no bad comment please. அவங்களும் உங்க ஒரு பொண்ணு தானே. இப்படி சொல்வீங்களா? Thank you ஒரு பேர். ஓகே, விடுங்க ப்ரோ. அவங்கெல்லாம் அப்படிதான் பண்ணுவாங்க. ஸோ பேசுறவங்க பேசிட்டு போட்டும். ஓகே, எல்லாருக்கும் பாய் ப்ரோ. பாய். இன்னொரு நாள் லைவ்ல பார்க்கலாம். சப்போஸ் நாளைக்கு முடிஞ்சா லைவ்ல வரேன். ஓகே, எல்லாருக்கும் பாய் பாய்.